சரி தம்பி, அவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா. முக்கியமான விஷயம், நீங்க பாட்டு உள்ள போயிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
உன் தங்கச்சி ஈஸ்வரி பற்றி தான் தம்பி. முதல்ல இந்த விஷயத்தை அப்பாட்ட சொல்லணும், சொல்லிட்டு வந்துடுறேன்பா.
அண்ணா அண்ணா ஏன் அவசரப்படுறீங்க? இருங்கண்ணா. ஈஸ்வரியை பத்தி அப்பா கிட்ட என்ன சொல்லணுமோ அது ஃபர்ஸ்ட் எங்க கிட்ட சொல்லுங்க.
இன்னைக்கு ஒரு வேலை விஷயமா கும்பகோணம் போயிருந்தேன் தம்பி. அங்கே ஈஸ்வரியை பார்த்தேன்.
அப்படியா? அவ புருஷ வீடு அங்கதான் இருக்கு, அதனால பார்த்துருப்பீங்க. அதில் சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஐயோ தம்பி, நான் ஈஸ்வரியை ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன்பா. ஏதோ அடிபட்டு நடக்க முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தா, கூட உங்கள் மாப்பிள்ளையும் இருந்தாப்புல. அங்கே என்னால் சரியாக பேச முடியலப்பா. நான் பார்த்த வரைக்கும் காலில் பெரிய அடிதான் போல. நடக்க முடியாமல் வீல் சேரில் தான் வச்சு தள்ளிட்டு போனாங்கன்னா பார்த்துக்கியேன். ஐயாவுக்கு ஃபோன் போட்டேன், கால் போகலை. அதான் நேரில் பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் தம்பி. ஐயா உள்ளதானே இருக்காரு, நான் அவரை பார்த்து தகவல் சொல்லிடுறேன்.
அண்ணே இருங்கண்ணே, அப்பா இப்பதான் மாத்திரை போட்டு படுத்திருக்காரு. நீங்க எதுக்கு அவரை எழுப்பி தொந்தரவு பண்ணோம்?
இல்லை தம்பி, ஈஸ்வரினா அவருக்கு உசுறு. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா சொல்ல வேணாமா?
வேணாம், அதுக்கு தானே நாங்க இருக்கோம், நாங்க சொல்லிக்கிறோம். நீங்க ஏன்னா கஷ்டப்படுறீங்க? இப்ப இதை சொன்னா அப்பா உடனே கிளம்பணும்னு சொல்லுவாப்புல. அவர் ஹெல்த் கண்டிஷனுக்கு டிராவல் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. என்னண்ணே சொல்ற?
ஆமாண்ணே, அப்பா எந்த அதிர்ச்சியான விஷயத்தை கேட்கக்கூடாதா? கேட்டா மறுபடியும் அட்டாக் வந்துடும் சொல்லியிருக்காங்க.
ம்
அதனால நாங்கள் அவர்கிட்ட பொறுமையாக சொல்லிக்கிறோம், நீங்கள் கிளம்புங்க.
சரி தம்பி.
அண்ணே
என்னப்பா?
நீங்க பாட்டுக்கு அப்பாவுக்கு இது சம்பந்தமா எதுவும் ஃபோன் பண்ணிடாதீங்க. அப்பா ரொம்ப பதறிடுவாரு, அப்புறம் அது அவருக்கே பிரச்சனை ஆயிரும்.
சரி தம்பி, சரி தம்பி.